அதிகாலையில் அன்பருடன். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அங்கே தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான். பிரியமானவர்களே, ராட்சதனாகிய கோலியாத் இஸ்ரவேலருக்கு எதிராக சவால் விட்டபோது அவனை எதிர்க்க எவரும் முன் வரவில்லை. ஆனால் தாவீது அவனை எதிர்க்க முடியும் என்ற கர்த்தருடைய துணையோடு கூட, கர்த்தருடைய நாமத்தின் மேலே வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தோடு கூட அவன் ஓடி வந்தான். நான் மட்டும் தனியாக என்ன செய்ய முடியும் என்று அவன் எண்ணவில்லை. தேவனை விட்டு விலகி இஸ்ரவேல் தேச மக்கள் வீழ்ந்து கிடந்தபோது தனி ஒரு மனிதனாக எலியா தேவனுக்காக எழுந்து அவர் நின்றார். நான் மட்டும் தனியாக எதை சாதித்து விட முடியும் என்று அவன் எண்ணவில்லை. அவனால் அந்த தேசத்தை அசைக்க முடிந்தது எலியாவினாலே. அதே போலதான் தாவீது கோலியாத்தை வீழ்த்தினான். இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக நின்ற அந்த கோலியாத்தை தாவீது கொன்றான். பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனை, பலவீனம், இது குறித்து ஒருவேளை நீங்க என்ன கூடலாம், என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை என்ன மூழ்கடித்து விடுமோ, இந்த போராட்டம் என்னை அழித்து விடுமோ, என் வாழ்க்கை என்ற படகு அமிழ்ந்து விடுமோ என்று சொல்லி ஒருவேளை நீங்க நினைக்கலாம். நான் மட்டும் என்ன செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். தாவீது அப்படி எண்ணவில்லை.
கர்த்தருடைய துணையோடு கூட கோலியாத்தை வீழ்த்தினான். அதே போல உங்களுக்கு முன்பாய் நிற்கிற எல்லா பிரச்சனைகளையும், எல்லா போராட்டங்களையும், எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் ஜெயம் எடுக்க முடியும், அதை வீழ்த்த முடியும். பிரியமானவர்களே, செங்கடல் வரைக்கும் நடத்தி வந்த தேவன் செங்கடலையும் கடத்தி கொண்டு போய் உங்களை சுகமாய் நடக்க வைக்க அவரால் முடியும் என்பதை விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவரோடு கூட நீ நடந்து போ. அவரோடு கூட இருக்கிறார். உன் வலது கரத்தை பிடித்து அவர் உன்னை நடத்துவார். தைரியத்துடன் முன் செல். பிரச்சனை உனக்கு முன்பாய் மண்டியிடும். கர்த்தர் உன்னோடு. ஆமென். God bless you.